இன்றைய நாளிலே தையிட்டி விகாரையில் ஒரு விழா நடைபெறுவதாக கேள்விப்பட்டு எதிர்ப்பு நடவடிக்கைகள் வழமையான எதிர்ப்பாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அது சம்பந்தமான காணொளி தான் இது.
ஓரிரு வாரங்களில் தீர்வு தர்றவன்னு சொல்லி.
இப்போது விகாரையின் உள்ளே மேளச்சத்தம் கேட்கிறது. அதாவது அங்கே திருவிழா நடக்கிறது. அந்த மேளச்சத்தத்தை கேட்டவுடன் இங்கே எதிர்ப்பாளர்களின் ஆர்ப்பாட்டம் கூட கொஞ்சம் அதிகமாகத்தான் இப்போது ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு அப்பே இடம, அப்பே இடம, அப்பே இடம. நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலட்ட, நீதி விரோதி பன்சலைய அப்பே இடம, அப்பே இடம, அப்பே இடம.
வணக்கம். நாங்கள் இப்போ யாரோட நிற்கிறோம்னா தையிட்டி காணி உரிமையாளர் சாரியுரண்ண இந்த இடத்து பிரதேச உறுப்பினர். இப்போ அவர்கிட்ட தான் கதைக்கிறோம். கடந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பெருந்தெருக்கள் அமைச்சர் விமல் ரத்நாயக்கா அவர்கள் இந்த தையிட்டி விகாரைக்கு வெகு விரைவில் ஒரு தீர்மானம் தருகிறார் என்று கூறியிருந்தவையல். அது சம்பந்தமா நீங்கள் என்ன?
இல்லை, அது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் அதை சொல்லியிருந்தேன். ஓரிரு வாரங்களில் தீர்வு தர்றவன்னு சொல்லி. அந்த இதே தான் போன போயாக்கு நடந்தது. போன வெசாக் தினத்துக்கு நடந்தது. தீர்வு நாங்கள் அது மக்களால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அமைச்சரவை தீர்வு தர்றதா சொல்லி கொண்டு ஒரு புது கட்டிடத்தையும் கட்டப்பட்டு திறக்க வைக்கப்பட்ட மாதிரி தான் இந்த சம்பவம். போன வெள்ளிக்கிழமை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் கேட்கப்பட்ட கேள்விக்கு விமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்த பதில் வந்து ஓரிரு வாரங்கள்ல வந்து தீர்வு கொடுக்குறேன்னு சொல்லி. ஆனா அப்படி சொல்லிக்கொண்டு இந்த முறை வந்து ஏதோ ஒரு பட்டினா சபை பட்டினா ஏதோ ஒரு அவங்களோட உற்சவம் உண்டு. அந்த உற்சவத்தை பொறுப்பேற்று செய்கிறது வந்து போலீஸ் தலைமையகம், யாழ்ப்பாண போலீஸ் ASP அவர்கள் தான் பொறுப்பேற்று செய்கிறார். இது வந்து இப்படி செய்து கொண்டு ஒரு பக்கத்தால தீர்வை தர்றதுன்னு சொல்லிக்கொண்டு போலீஸை வச்சு விழா எடுக்கிறது வந்து தீர்வுக்கு வழி அமைக்கும்ன்றது எங்களுக்கு சந்தேகம். அதை விட நாங்கள் பிரதேச உறுப்பினர் வந்து பிரதேச தொடக்கத்திலிருந்து நாங்கள் தீர்மானங்களை நிறைவேற்ற சொல்லி கொண்டு வரோம். இது வரைக்கும் வந்து அந்த பக்கத்தால் ஒரு வெற்றிகரமான ஒரு செய்தி கொண்டு வர இல்லை. அதற்கு வந்து தவிசாளர் சொன்ன விஷயம் வந்து அமைச்சரவையால் வந்து ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டு ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த ஆய்வு நடவடிக்கைகள் ஈடுபடுது. அந்த குழு வந்து ஒரு தீர்வை கொடுக்குமென்ற ஒரு ஒரு தகவலை தந்தபடியா ஒரு தீர்மானம் சபையால் நிறைவேற்றப்பட இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி தவிசாளர் சொல்லியிருக்காரு. ஆனா அது சொல்லி அந்த குறிப்பிட்ட 60 நாளைக்கு உள்ள அந்த தீர்வு தர்றதாக சொல்லப்பட்டு போன மாதத்தோட ஒரு 90 நாளை தாண்டிட்டுது. இது வரைக்கும் அந்த தீர்வும் வர இல்லை. அதை விட நாங்கள் இதுல கிராமத்தில் இருக்கிறபடியா இதுல உள்ள வேறு கட்டுமானங்கள் நடக்கிற அயல்வாசிகள் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தினதை கொண்டு நாங்கள் பேச உறுப்பினர் என்ற பொறுப்புல நேற்று சனிக்கிழமை வந்து நாங்களும் சக உறுப்பினர் 2-3 பேரும் உள்ளே போயிருந்தாங்க. போயிருந்த அந்த சமயத்துல கட்டுமானம் நடக்கிறத உறுதிப்படுத்தி இருக்கிறோம். அரச மரத்தை சுத்தி வேற மரங்கள் நடப்பட்டு அதை விஸ்தரிச்சு கொண்டு போயினோம். அது கேட்ட அங்க நின்ற தொழிலாளிகளை கேட்ட தொழிலாளிகள் என்று ராணுவம் தான், ராணுவத்தை தொழிலாளர்களை பயன்படுத்தி அந்த கட்டுமானத்தை செய்யணும். அவையை கேட்டதுக்கு தங்கள்கிட்ட அப்ரூவல் இருக்குது என்று சொல்லி சொன்னதுக்கு நாங்கள் அவைக்கு தெரியாத நாங்கள் காணி உரிமையாளர், எங்கள்கிட்ட காணி உறுதி இருக்குன்னு சொல்லி அதுக்கு பிறகு கேட்டதுக்கு அது தங்கள்கிட்ட இல்லை பிக்கூட்டான் இருக்குது என்று சொல்லி மறுப்பெல்லாம் தெரிவிச்சு கொண்டிருக்கணும். ஆனா அங்க உள்ள அந்த போன சந்தர்ப்பம் தான் தெரியுது இதுல வந்து ஒரு விழா ஒன்று நடக்க போகுது, திங்கட்கிழமை நடக்க போகுதுன்னு சொல்லி அதுக்குரிய முழு ஏற்பாட்டையும் பலாலி போலீஸும் காங்கேசன்துறை போலீஸும் தான் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், விடிய நாங்க வாரதுக்கு முன்னுக்கே எல்லாம் இந்த தீர்வுதாரன்னு சொன்னா இதுல மற்றது அதை விட இதுல வந்து அபயபுரா நிக்காயா வந்து அவங்களோட பௌத்த பீடம் வந்து போன வெசாக்கு இதுல வந்து இதுக்கு தீர்வுகள் கொடுக்கும் மட்டும் இதுல ஒரு விழாவிலோ ஒரு சம்பிரதாய நிகழ்வு ஒன்றுமே செய்ய வேணாம்னு சொன்ன இதை மீறி அவங்களுடைய அதன் இதை மீறி இராணுவத்தின் பாதுகாப்பு போலீசின் பாதுகாப்போட வந்து நிகழ்வுகள் செய்கிறது வந்து எங்களுக்கு இந்த அரசாங்கம் தீர்வு தரும் என்ற நம்பிக்கை இழந்து கொண்டாம போறோம்.
ஆனா வந்து கடந்த 2 நாட்களுக்கு முதல் நீங்க சொல்லியிருந்தீர்கள் உள்ள கட்டுமானங்கள் நடக்குது என்று. அது புதுக்காணிக்கு நடக்கிறதா இல்ல விகாரை இருக்கிற?
விகாரைக்குள்ள ஒரு அரச மரத்தை நாட்டி அது அங்க பாரம்பரிய மரம்னு சொல்லினோம். அப்படி ஒண்ணுமே இல்லை. அது இப்ப நடப்பட்ட மரம். அது ஒரு 10 மீட்டர் டயமீட்டர்ல இருக்க வேண்டாம், ஒரு 10 மீட்டர் விட்டத்துல இருக்கிற இதை வந்து இன்னும் மேலதிகமாக சுத்த வரை இன்னும் மரங்களை நட்டு அதை விஸ்தரிச்சு கொண்டு போயிடும். அதை விட நாங்கள் தவிசாளர்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொண்டு வந்து ரெண்டு மீட்டிங் தொடங்கி சபை தொடங்கி ரெண்டாவது மீட்டிங்ல கேட்டோம்னா உள்ள போய் நாங்கள் உள்ள அளவீடுகளை எடுத்து அதுக்கு மேலதிகமாக கட்டுமானம் நடைபெறாத மாதிரி ஒரு தடை உத்தரவை போடுவோம்னு சொல்லி அதுக்கும் வந்து தவிசாளர் அதுக்கு இணங்கி வர இல்லை. அப்படி இணங்கி வராத சந்தர்ப்பத்துல உள்ள கட்டுமானம் ஒரு ஜேசிபி இயந்திரம் ஒன்று உள்ளுக்க வந்து போனதை நாங்கள் கண்டுகொண்டு தவிசாளர்கிட்ட கேட்டு அவர் அதுக்கு சம்மதிச்சு உள்ள வந்து பார்த்த நேரம் அதுக்குரிய கட்டுமானத்துக்குரிய ஆரம்ப வேலையில் நடைபெற்று கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் எங்கண்ட வேண்டுதலுக்கு நாங்கள் தவிசாளர் வந்து ஒரு கடிதத்தை போட்டு அந்த கட்டுமானம் அது இந்த அறிஞ்ச வகையில் அது வந்து ஒரு மலசலோட தொகுதியோட கட்டக்கூடிய கிடங்கு தான் பற்றி கட்ட அந்த ஆயத்த வேலை நடந்து கொண்டிருந்தது. அதுவே தவிசாளர் எங்கண்ட முடிவால வந்து அதை நிப்பாட்டப்பட்டிருக்கு.
නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය. අපේ ඉඩම. අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය.
நீதி விரோதி பந்தலைய අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய. අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. මන්ත්‍රන්ද පුත්තருக்கு, මන්ත්‍රන්ද පුத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு கையெட்டு, கையெட்டு, கையெட்டு. சட்டவிரோத வேலைக்கு, சட்டவிரோத வேலைக்கு போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு. ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு.
அடிபணிய மாட்டோம், அடங்க மாட்டோம்,
ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு.
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், சட்டவிரோத வேலைக்கு, சட்டவிரோத வேலைக்கு, சட்டவிரோத வேலைக்கு, சட்டவிரோத வேலையை, சட்டவிரோத வேலையை, சட்டவிரோத வேலைக்கு, சட்டவிரோத வேலைக்கு.
ஒழிக, ஒழிக, ஒழிக. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா. உடனே எடுத்து அகற்று. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
ஒழிக, ஒழிக.
ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு.
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடிபணிய மாட்டோம்.
ஆயுதங்களுக்கு மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு.
தையிட்டி மந்திதாக, தையிட்டி மந்தியாக, தையிட்டி மந்தியாக, தையிட்டி மந்தியாக.
கையெட்டு, கையெட்டு, கையெட்டு.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு.
அடிபணிய மாட்டோம், அடங்க மாட்டோம்,